கூடாது. அதாவது காலங்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு அதனுடைய அதனுடைய அபாயம் புரியாம நம்ம இருக்கிறோம். அதனுடைய அபாயம் இது நான் திரும்ப சொல்றேனே, இந்த அபாயம் எப்போ புரியும் சொன்னா மலக்குல் மௌத்து வந்து நிப்பார் இல்லையா, உனக்கான நேரம் முடிஞ்சிருச்சு வாப்பாண்டு, அப்ப கதறுவோம். முனாஃபிகுன் என்ற சூறாவில் வருகிறது. மலக்குல் மௌத்து வந்துட்டு உனக்கு நேரம் முடிஞ்சிருச்சு வாப்பான்னு கூப்பிடும்போது லவ்லா அஹர்தனி, எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடு. எப்போ? எழுபத்தஞ்சு வயசுல, எண்பது வயசுல, அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அதுலலாம் ஒண்ணுமே பண்ணல, இங்க வந்து கேட்கிற கொஞ்சம் அவகாசம் கொடு. லைன் அஹர்தனி இல்ல அஜ்லி கரீம் ஃபஅஸத்தக வகும் மினஸ் சாலிஹீன். இவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அஞ்சு காசை ஈயல, ஆனா அப்ப சொல்லுவாரு, என் காசு பணங்களை பூரா உன் பாதையில செலவு செய்யறேன், சாலியான அமல்களை செய்யறேன். கேட்பாரு, எந்த ஃபாயிதாவும் கிடையாது. அது அப்பதான் காலத்துடைய அபாயத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அருமையான சகோதர பெருமக்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அல்லாஹு தாலா திருமறையில் இது சார்ந்து நிறைய பேசுகிறான். பெருமானார் மிக கடுமையாக எச்சரிக்கிறார். நான் நல்ல வேலை இன்னொரு விஷயம் சொல்வேன், இன்னும் பயங்கரமானதாக இருக்கும். அதாவது என்னன்னு சொன்னா, காலங்களை பொறுத்து ரசூலுல்லாஹ் ஒரு எச்சரிக்கை விடுறாங்க. அந்த எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை முன்னாடி சொல்கிறேன், பிறகு நான் ஹதீஸ் சொல்கிறேன் புரிதலுக்காக வேண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடஞ்சிருச்சு, இருபத்தி ஆறு ஆரம்பிச்சு ரெண்டு நாள் ஆயிருச்சு. இருபத்தி அஞ்சை விட இருபத்தி நாலு நல்லா இருக்குமா? சத்தியமாக நல்லா இருக்காது. இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சு நல்லா இல்லை, இருபத்தஞ்சை விட இருபத்தி ஆறு நல்லா இருக்காது. சரி, இருபத்தி ஏழு அது அதை விட மோசமாக இருக்கும், இருபத்தி எட்டு அது அதை விட மோசமாக இருக்கும், நேற்றைய விட இன்னைக்கு மோசமாக இருக்கும், இன்னைய விட நாளைக்கு மோசமாக இருக்கும். இதுதான் இந்த ஹதீஸுடைய தீம். ஹதீஸுடைய தீம் என்னன்னு சொன்னா, ஒரு வருடத்திற்கு பிறகு அடுத்து வரக்கூடிய வருடம் இன்னும் மோசமாக இருக்கும், அடுத்து வர வருடம் அதை விட மோசமாக இருக்கும். இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த ஆட்சி அமரும் பொழுது இந்தியாவுடைய நிலை எப்படி இருந்ததோ, சரி அடுத்தடுத்து குறையும்னு பார்த்தா பத்தொன்பது இன்னும் பயங்கரமா இருந்துச்சு. இருபத்தி ஒன்னு பத்து பத்தொன்பதுக்கு பிறகு இருபத்தி நாலுல உட்கார்ந்தா இன்னும் பயங்கரமா இருக்கு. வெளிப்படையாகவே அடிக்கிறார்கள். பள்ளிக்குள்ள புகுந்து, கிறிஸ்துமஸ்ல கூட பேசணும், தேவாலயங்கள்ல புகுந்து வெளிப்படையாக அடிக்கிறார்கள். இது ஒரு புரிதலுக்காக சொல்றேன். நான் ஜஸ்ட் இது எதுக்கான சொல்றேன், ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக வேண்டி. குடும்பத்தில் எடுத்துக்கோங்க, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பிள்ளைங்க எப்படி நடந்துக்கிட்டா இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? இன்னைக்கு ரொம்ப மோசமா இருக்கு, கவலைப்படாதீங்க, அடுத்த இருபது வருஷம் இன்னும் பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ரொம்ப மோசமா இருக்கிறாங்க நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க பெரியவங்களாகி நம்ம பேர பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க வயசு வரும் பொழுது, நான் சொல்றது புரியுதா? இன்னைக்கு என் பையன் பத்து வயசு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு, ரொம்ப மோசமா இருக்கிறான் ஹஜ்ரத். அப்படியாப்பா, இவன் பெரியவனாகி இவனுக்கு ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளை வருவாள், அவன் அவனை விட மோசமா இருப்பான். இப்ப அவன் பிள்ளை அதை விட மோசமா இருப்பான். இதுதான் இந்த உலகத்துடைய நியதி. பெருமானார் பேசுகிறார்கள். திருமதி ஷெரீஃபுடைய மூவாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டாவது செய்தி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள்.
புகாரி ஷெரீஃபுடைய ஏழாயிரத்தி அறுபத்தி எட்டாவது செய்தி. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், லா யஅதி ஆமுன் வலா யௌமுன் இல்லா வல்லதி பஅதஹு ஷர்ரும் மின்ஹு ஹத்தா தல்கு ரப்பக்கும். இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸுடைய தீம் தான் நான் முன்னாடி சொன்னேன். ஒரு வருடத்திற்கு பிறகு அடுத்து வரக்கூடிய வருடம் அல்லது ஒரு நாளுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய நாள் கட்டாயமாக நிச்சயமாக முந்தைய வருடத்தை விட மோசமானதாகத்தான் இருக்கும். இந்த நாள் முந்தைய நாளை விட மோசமானதாகத்தான் இருக்கும். இல்லையா? நான் சொல்றது புரியுதா? இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு இருபத்தி ஆறு வருதா? கட்டாயம் ஹதீஸ் மாறாது, ஹதீஸ் பொய்யாகாது. ஹத்தா தல்கு ரப்பக்கும் ஹதீஸுடைய முடிவுல நான் சொல்வேன், கியாமத் வரைக்கும் தானே இல்லை. ஒரு ஐம்பது வருஷம் இப்படி இருக்கும், அதுக்கு பிறகு மாறிடும். ஒரு நூறு வருஷம், ஒரு ஐநூறு வருஷம் கிடையாது. ஹத்தா தல்கு ரப்புக்கும், நீங்கள் உங்களுடைய ரப்பை சந்திக்கின்ற வரைக்கும், கியாமத் வரை நீங்கள் உங்களுடைய ரப்பை சந்திக்கின்ற வரைக்கும் இதுதான் நிலை. அல்லாஹ் பாதுகாக்கணும். கடந்த வருடத்தை விட இந்த வருடம் மிக மோசமானதாக இருக்கும். இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் இன்னும் பயங்கரமானதாக இருக்கும். அதன் அடுத்த வருடம் இன்னும் மோசமானதாக இருக்கும். நேற்றைய விட இன்றை மோசமானதாக இருக்கும். இன்றைய விட நாளை இன்னும் மோசமானதாக இருக்கும். நாளைக்கு அடுத்து வரக்கூடிய மறுநாள் நாளை விட மோசமானதாக இருக்கும். இதுதான் தீம். அதனால நாளைக்கு பார்த்துக்கலான்றதெல்லாம் சான்ஸே கிடையாது இல்லையா? அம அமல்களை பொறுத்த வரைக்கும், இபாதத்துக்களை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும் பொழுது நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். தவற விட்டுட்டோன்னு சொன்னால் நம்மளை விட துர்பாக்கியசாலிகள் யாரும் கிடையாது.